பைப்ல தண்ணி எல்லாம் வருது. நீ வந்ததுக்கு அத்தை கிட்ட பணத்தை வாங்கிட்டு கிளம்பு. கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்க, ஆடி அசைஞ்சு எந்திரிச்சிட்டு இருக்க.
டூல்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன் மேடம்.
ஏன் துர்கா, இந்த வீட்டுல நீ மட்டும் தான் இருக்கியா? இந்த மாதிரி வேலையெல்லாம் உன்னை யாரு பார்க்க சொன்னா? சரி, இன்னைக்கு என்ன நாள்னு தெரியும்ல?
என்ன நாள்க்கா?
ம், சுத்தம். உனக்கும் அசோக் தம்பிக்கும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம். ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஓ,
ம், நல்லா தலைய மட்டும் ஆட்டு துர்கா நீ. இனிமேலாவது உன் புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு போடு. ம்
ஆமாக்கா, சமைக்கணும்.
ம் ஆ, சொன்னா மட்டும் பத்தாது, உடனே செய்யணும். ம், போ மார்க்கெட் போயிட்டு உன் புருஷனுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடு. ம்,
ஆ
கல்யாணமே வேண்டான்னு சொன்னாலும் உன்னை ஒய்ஃபா வேற ஏத்துக்கிட்டான். அவனை எப்படியெல்லாம் அசத்தணும்னு கொஞ்சமாவது யோசி. ஓ,
ம்.
டேய், ஒரு சின்ன வேலை கொடுத்த, அத கூட உன்னால செய்ய முடியாதா? உன்னை எல்லாம் வச்சுக்கிட்டு என்னடா பண்ண முடியும்? இப்ப எங்க இருக்க நீ?
பைக் எடுத்துட்டு நம்ம வீட்ல இருந்து ஒரு நாலு தெருவு தள்ளி வந்து பேசிட்டு இருக்கேன்யா.
ஆ, ஆ, ஆ. பக்கத்துல இருந்தா சவுக்கடி விழுன்னு பயந்து ஓடிட்டியாடா? டேய், தடி மாடு மாதிரி உடம்ப தாண்டா வளர்த்து வச்சிருக்க. உன்கிட்ட போய் சொன்ன பாரு, வேடா போன. சே, டேய், உன் பொண்டாட்டி என்னடா நினைச்சிட்டு இருக்கா? ஏன்டா அப்படி இருக்கா? நாமெல்லாம் ஒரு மாதிரினா அவ வேற மாதிரி இருக்கா. டேய், துர்காவுக்கு காட்ஃபாதர் ஆவ சரியில்லடா, ஒன்னும் சரியில்லை.
ஏங்க, இவனை திட்டி என்ன ஆக போகுது? பெரிய இடத்து பொண்ணு, டாக்டர் வேற. நம்ம சேட்டையெல்லாம் அவகிட்ட வேலைக்காகுமா?
சுலபமா வீட்டுல வச்சு முடிச்சிடலான்னு பார்த்தோம், ஆனா முடியல. இதெல்லாம் நல்லதுக்குன்னு எடுத்துக்க வேண்டியதுதான். இங்க முடியலன்னா அப்போ வெளியில தான், வெளியில தான்.